ஒரு முன்னாள் ஊனமுற்றோர் ஆதரவு ஊழியர் பெண்களை இடைவிடாமல் பின்தொடர்ந்து ஒரு போலீஸ் அதிகாரியின் வீட்டு முகவரியை பிக்கி கும்பலுக்கு அஞ்சல் செய்ய முயன்றது உட்பட நான்கு ஆண்டுகள் சிறைத்தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நிக்கோலஸ் டெல் வெச்சியோ இருபத்தெட்டு புதன்கிழமை பிரிஸ்பேன் மாவட்ட நீதிமன்றத்தில் மூன்று குற்றச்சாட்டுகள், இரண்டு வெடிகுண்டு புரளிகள், மோசமான போலி மற்றும் ஆயுதங்கள் வைத்திருந்த குற்றங்களை ஒப்புக்கொண்டார். டெல் வெச்சியோ புரிந்து கொள்ள முடியாத காரணங்களுக்காக தொடர்ச்சியான குற்றங்களைச் செய்ததாக நீதிபதி பிரையன் டெவெரோக்ஸ் கூறினார். அவர் குயின்ஸ்லாந்து அரசாங்க கட்டிடத்திற்கு கடிதங்களை அனுப்பினார், அது சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் வெடிப்பொருட்களை வெடிக்கச் செய்யும் என்று அச்சுறுத்தியது. பிரிஸ்பேன் உச்ச நீதிமன்றம், குயின்ஸ்லாந்து உச்ச நீதிமன்றம், பிரிஸ்பேன் மாவட்ட நீதிமன்றம், குயின்ஸ்லாந்து மாவட்ட நீதிமன்றம். டோபி கிராக்ஃபோர்ட் ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று பெறப்பட்ட கடிதத்தின் கைரேகைகள் டெல் வெச்சியோவுடன் பொருந்தியதாகவும், அவரது முகவரியில் தேடுதல் வாரண்டில் ஐந்து பெப்பர் ஸ்ப்ரே கேன்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கிரவுன் வக்கீல் மெலிசா வில்சன் கூறினார். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் டெல் வெச்சியோ துப்பறியும் மூத்த கான்ஸ்டபிளுக்கு மிரட்டல் கடிதம் அனுப்பினார். உங்கள் நாட்கள் இப்போது எண்ணப்பட்டுவிட்டன. நீங்கள் எந்த நபர்களை ஒதுக்கி வைத்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது என்று வில்சன் நீதிமன்றத்தில் கூறினார். மூலம் பரிந்துரைக்கப்படுகிறது. டெல் வெச்சியோ ஒரு சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் கும்பலுக்கு ஒரு கடிதத்தை அனுப்ப முயன்றார். அதில் துப்பறியும் நபரின் வீட்டு முகவரியுடன் அதன் உறுப்பினர்களை குறிவைத்து போலியான தேடுதல் வாரண்ட் இருந்தது. டெல் வெச்சியோவின் குற்றம் துப்பறியும் நபருக்கு தீங்கு விளைவிக்கும் என்று வில்சன் கூறினார். துப்பறியும் நபர் தூக்க மருந்தை உட்கொள்ள வேண்டியிருந்தது மற்றும் அவரது வீட்டில் சிசிடிவி மற்றும் பாதுகாப்பு திரைகள் நிறுவப்பட்டிருந்தன என்று அவர் கூறினார். ஃபெட்லைஃப் என்ற பெண் சமூக டேட்டிங் மற்றும் நிகழ்வுகள் பயன்பாட்டில் அவர் சந்தித்த ஒரு பெண்ணையும் டெல் வெச்சியோ குறிவைத்து அவரது முழுப்பெயர் மற்றும் பணியிடத்துடன் கணக்குகளை மீண்டும் மீண்டும் உருவாக்கினார். மேலும் படிக்க, இறப்புகளில் கூர்மையான அதிகரிப்புக்கு தொற்று நோய் குற்றம் சாட்டப்பட்டது. பாதிக்கப்பட்ட பாதிப்பு அறிக்கையில் டெல் வெச்சியோ தனது குடும்பத்தின் படங்களை வெளியிட்டதாகவும், அதில் ஒரு இளம் உறவினரை முதன்முதலில் சந்தித்தபோது எடுத்த புகைப்படம் இருப்பதாகவும் கூறினார். அந்த அற்புதமான அனுபவம் அவரது தீங்கிழைக்கும் மற்றும் பொறுப்பற்ற செயல்களால் நிரந்தரமாக கரைப்பட்டுவிட்டது என்று அந்த பெண் கூறினார். டெல் வெச்சியோ பல தவறான புகார்களை அளித்து பெண் சமூகத்திற்கு உணவளிக்கும் வணிகத்தின் உரிமையாளர்களை துன்புறுத்தியதை ஒப்புக்கொண்டார்.
கம்ப்யூட்டர் திரைக்கு பின்னால் இருந்து அவளை மிரட்ட இடைவிடாத மற்றும் பெரும் முயற்சிகளை அவர் அனுபவித்ததாக வணிக உரிமையாளர் கூறினார். டெல் வெச்சியோ காவலில் வைத்து எழுதிய கடிதங்கள் விசாரணையை தவிர்ப்பதற்காக அவர் போலி மனநோய்க்கு முயற்சித்ததாக காட்டுவதாகவும், காவல்துறைக்கு அவர் விடுத்த மிரட்டல்களை நல்ல காரியத்தைச் செய்ததாக விவரித்ததாகவும் வில்சன் கூறினார். டிஃபென்ஸ் பாரிஸ்டர் ஜோசப் பிரிக்ஸ் கூறுகையில், டெல் வெச்சியோ இன்னும் ஒரு இளைஞராக இருந்தார், அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார், மேலும் அவர் சிகிச்சை பெறுவதற்கு இடைநீக்கம் செய்யப்பட்ட தண்டனையில் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். இந்த நபர் மீண்டும் இதைச் செய்வதில் ஏதேனும் அறிகுறி இருந்தால் காவல்துறை மிக விரைவாக அவரை கைப்பற்றும் என்று அவர் கூறினார். நீதிபதி டெவரு அவர் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் டெல் வெச்சியோ விடுதலைக்கு தயாராக இருப்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் கூறினார். நீங்கள் இந்த மக்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை அமைதியற்ற விதத்தில் ஆக்கிரமித்துள்ளீர்கள், இது தொடர்ந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் கூறினார். டெல் வெச்சியோ ஏற்கனவே பதினேழு மாதங்கள் காவலில் இருப்பதால் உடனடியாக பரோலுக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர் என்று அறிவிக்கப்பட்டார். இந்த செயல்முறை அவரை மேலும் நூற்று இருபது நாட்கள் வரை சிறையில் கழிக்க முடியும்.